வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசுக்கிட்ட இருந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு கீழே எப்படி தகவல் கேட்டு வாங்குறது, ஆன்லைனில் எப்படி கேட்டு வாங்குறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்கள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் RTI online Tamilnaduன்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டா ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் வரும், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். உள்ளே போனோன்னா இந்த மாதிரி ஒரு பாப்பப் வரும். அதில் வந்து அவங்க எந்தெந்த மாதிரியான தகவலில் இங்கே கேட்டு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில் போட்டிருப்பாங்க. அதை முழுசாக படித்து பார்த்துக்குங்க. இந்த வலைதளத்தில் வந்துட்டு நம்ம தலைமைச் செயலகத்துலேருந்து ஏதாவது ஒரு தகவல் பெறணும் அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி முதல் மேல்முறையீட்டு மனுக்களையும் இங்கே நம்ம பதிவிடலாம். மேல்முறையீட்டு மனுங்கிறது நீங்கள் ஏற்கனவே தகவல் அறியும் உரிமை சட்டம் பிரிவு 6(1) கீழே நீங்கள் மேனுவலாக தகவல் கேட்டு ஏதாவது ஒரு அலுவலகத்தில் விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா அந்த தகவல் உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா இந்த வலைதளத்தில் மேல்முறையீடு பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு பட்டா சம்மந்தமாகவோ இல்லை ரேஷன் கார்டு சம்மந்தமாகவோ ஏதாவது ஒரு விஷயத்து சம்மந்தமாக நீங்கள் இந்த வலைதளத்தில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது இவங்கக்கிட்ட தகவல் இல்லாத பட்சத்தில் சம்மந்தப்பட்ட அலுவலகத்துக்கு இவங்களே மேனுவலாக லெட்டர் அனுப்பிச்சிருவாங்க. அங்கேருந்து உங்களுக்கு லெட்டர் மூலமாக பதில் வரும். இதை படித்து பார்த்துட்டு க்ளோஸ் கொடுத்துருங்க. க்ளோஸ் கொடுத்துட்டு கோரிக்கையை சமர்ப்பிக்கன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மறுபடியும் இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும், அதையும் க்ளோஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இங்கே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் முழுசாக படித்து பார்த்துட்டு இந்த பாக்ஸில் டிக் கொடுத்து சப்மிட் கொடுங்க. இந்த இடத்துல உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் ஐடி, கேப்சா கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. இந்த இடத்துல க்ளோஸ் கொடுத்துருங்க. க்ளோஸ் கொடுத்துட்டு இங்கே மேலே பார்த்தீங்கன்னா no pending transaction, click here to submit new ரெக்வஸ்ட்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடத்துல மறுபடியும் க்ளோஸ் கொடுத்துருங்க. இந்த இடத்துல நீங்கள் ஸ்டேட் லெவலில் தகவல் கேட்குறீங்களா இல்லை டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கேட்குறீங்களா கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் துறையை வந்து நீங்கள் எந்த துறையில் கேள்வி கேட்கணுமோ அந்த துறையை செலக்ட் பண்ணிக்கோங்க. துறையை முடிஞ்ச அளவுக்கு சரியாக செலக்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் தப்பாக செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா பிரிவு 6(3) கீழே அவங்களே சரியான துறைக்கு வந்து உங்கள் ரெக்வஸ்ட்டை ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க.
இந்த இடத்துல பொது அதிகாரியை தேர்ந்தெடுக்கும் இருக்கும். அதில் நீங்கள் நோடல் ஆஃபீஸருங்கிறதே மேக்ஸிமம் செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே வந்து கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் மொபைல் நம்பர், இமெயில் ஐடி அடித்து உள்ளே வரும்போதே உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதுவே எடுத்துகிட்டு வந்துடும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் உள்ளே போகிறீங்கன்னா இந்த இடத்துல உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணணும். கரெக்டாக ஃபில் பண்ணிக்கிங்க எல்லாமே. கீழே பார்த்தீங்கன்னா பிலோ பாவர்ட்டி லைனுக்கு கீழே இருக்கீங்களான்னு கேட்குது. இருந்தீங்கன்னா எஸ் கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. எஸ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அதுக்கான below poverty line number type பண்ணணும். அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல தான் நீங்கள் என்ன கொஷின் கேட்க வரீங்களோ அந்த கொஷினை கேட்கணும். இந்த இடத்துல நீங்கள் தமிழ்லேயே நீங்கள் என்ன கேட்க விரும்புகிறீங்களோ அதை தமிழ்லேயே கேட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வேறு ஒரு பேஜில் டைப் பண்ணி வச்சுட்டு அதை அப்படி இங்கே காப்பி பேஸ்ட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட் எதாவது இருந்தால் கொடுங்க, அப்படி இல்லைன்னா பிரச்சனை இல்லை. அது கீழே வந்து கேப்சா இருக்கும், கேப்சா டைப் பண்ணணும். கேப்சா டைப் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜில் போகும். அடுத்து பேமெண்ட் பேஜுக்குள்ளே போகும். பேமெண்ட் பேஜுக்குள்ளே போங்க. இதில் நீங்கள் எந்த மூடில் பேமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மூடில் பேமெண்ட் பண்ணிடுங்க. பேமெண்ட் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கான RTI request number வரும். அப்படி வரலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுபடியும் அதே வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு மறுபடியும் உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கொடுத்து லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல நீங்கள் என்ன பெண்டிங் இருக்கோ அந்த பெண்டிங் இருக்கிற ரெக்வஸ்ட் காட்டும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் RTI request நம்பரை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த இடத்துல ரெக்வஸ்ட் நம்பரையும் அது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதிகபட்சம் 30 நாளுக்குள்ளே அவங்க உங்களுக்கு தகவல் கொடுக்கணும். நீங்கள் இந்த வலைதளத்தில் விண்ணப்பிக்கும் போது இவங்கக்கிட்ட தகவல் இருந்ததுன்னா அதிகபட்சம் 30 நாளில் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்படி இவங்ககிட்ட தகவல் இல்லாத பட்சத்தில் வேறு ஏதாவது துறைக்கு அனுப்புகிறாங்கன்னா அந்த துறைக்கு போய் சேர்ந்த நாள்லேருந்து 30 நாளைக்குள்ளே உங்களுக்கு தகவல் வந்துடும். Thank you friends. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.